உட்கார் உட்கார் வா. மாயப்பொண்ணோட காலை வணக்கங்கள். Good morning, good morning, good morning. ஆ எப்படி படுத்திருக்கான்னு பாரு. வேப்பலை, இந்த வேப்பலையை வச்சு மந்திரிச்சாதான் கூண்டுக்கு போவான். அந்த பத்து நாள் தூக்கி விடுற வேலை கிடையாது. ஆ இப்போ ஆமாம், இப்போ எந்தி அது கூட எந்திரிக்க மாட்டான் வருவ. ஆ அந்த குதிரை குஞ்சு தான் எந்திரிக்குது, ஓடிடுச்சு. இவ அது இப்போ இப்போ அடி வாங்க போகிறடி, அடி வாங்க போகிறடி, கூண்டுக்கு போடி. இந்த மாதிரி மகா நடிப்பு யாராவது பார்த்துருக்கீங்களா? மகா நடிப்பு. ஆ சிவாஜி கணேசன் கூட இந்த நடிப்பு நடிக்க மாட்டார். ஏ கூண்டுக்கு போய் படுக்க போண்டா எப்படி க படுத்திருக்கான்னு பாருங்க. ம் இப்படி படுத்திருக்கா. ம் இப்போ அடி அடி உதவாமல் அண்ணன் தம்பி உதவ மாட்டேன். அடி வெளுத்தன்னு. ஏய் எந்திரி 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 எந்திரி. பையா தானே அடிக்கிறேன், போயினாச்சும் சொல்லக்கூடாது. இங்கே இந்த குச்சியில் என்ன அடி விழுந்துரும். ம் இதை வச்சு சும்மா வச்சு அடிக்கிறேன், எந்திரிக்க மாட்றா. அவன் நிற்கிற பாருங்க அங்கே கூண்டு. ஆ இவன் நிற்கிறத பாரு. இந்த குப்பை மரங்க இருந்தாலும் விழுந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆ நான் மரம் உதிருதுல. யாரடி யாரடி பைய கூப்பிடுறாரு ஐயாவு, பைய கூப்பிடுறாரு. பாருமா கால் வலிக்கும் தங்கம். யார் சாமி யாரு? பாலா? எப்படி பாருங்க. ஏ வாப்பா விரட்டலாம் வா பால்காரர வா. ஆ அவள் பாடு நீ வாரேன், உன்னை அடிக்க உத உதைக்கிறதுக்கு இருந்து வாரேன். ஆ ஆமாம், இவன் இவன் வந்து இப்போ இந்த பால் வண்டிக்காக வெயிட் பண்ணுறான். தவுறதுக்கு, குதிரை குஞ்சாட்டம் தவுறதுக்கு. அச்சோ அச்சோ அச்சோ. ஆமாம் ஆமாம், பிடிங்கடி பிடிங்கடி பிடிங்கடி, கண்ணெல்லாம் சுத்துது கண்ணெல்லாம் சுத்துது, புடிங்க. அச்சோ அச்சோ. உடனே ஒரு தப்பு. இன்னும் போகலாம், இன்னும் அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, வேடிக்கை முடிஞ்சுச்சு. ஓடு போய் போய் போய், கண்ணை மூடக்கூடாது கண்ணை மூடக்கூடாது. ஓடு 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 ஓடு, இன்னைக்கு இன்னைக்கு ஓடு. இந்த இந்த பூட்டியாச்சுல, வா வா போகலாம் வா, போ கூண்டுக்கு போ.
அதெல்லாம் ஓட முடியாது.
மொத மொத போகிற வரை போகாமல் படுத்துருக்கா. உன்னை எப்படி விரட்டுறது தெரியலையே. இவங்களோட டெய்லி இந்த இந்த வேலை தான் பெரிய வேலை எனக்கு. அவத்த நாள் ஒழுக்கமாக போய்கிட்டு இருந்தா ஒரு பத்து பாஞ்சு நாள் கவலை இல்லை. ஏய் என் சுத்த விட்டுருந்த
யார் நல்லதுனாலும் அது கூடாது.
இங்கே இருக்கு இந்த சுரண்டுறனால தான் புண்ணு மூஞ்சி போகிறான்.
ஆமாம் ஆமாம்,
சொ அடிச்சு புண்ணுமா வேணுமுடே உரு உருன்ட்டு.
ஒன்றும் ஆறவே மாட்டேங்குது மூக்கு.
அடிச்சு ஒரு வாட்டி உடனே அடிச்சு பண்ணுவோம். இந்தா சத்தம் என்ன சத்தம் கேட்குது? என்ன விற்கிறாங்க ரோட்டில்? என்ன என்ன hot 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 hot. Okay friends, இவங்கள தான் அடைக்கலாம். பாய், see you. அவள் நடிப்புக்காரி எந்திரிக்க மாட்றா. இந்த அடைச்சிட்டு நாளைக்கு வீடியோ எடுத்து போடுறேன். பாய், see you. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பப்பு எப்படி உட்காந்து ரொட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்னு பாருங்கள். எந்திரிச்சிட்டா, வேணும்னு எந்திரிப்பா. இதா எப்படி உட்காந்து ரொட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா, அது ஸ்டைலாக உட்காந்து ரொட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா பாருங்க. என்ன மங்கலாக தெரியுது. அழகாக உட்காந்து ரொட்டி எடுத்து அழகாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு பப்பு குட்டி. உட்காரியா, உட்காரு உட்காரு உட்காந்து சாப்பிடு, உட்காரு பப்பு, உட்காரு உட்காரு உட்காரு. ம் தங்கம் சொன்னோன்னே உட்காந்துக்கிறோம். ரொட்டி சாப்பிடு, ரொட்டி சாப்பிடு, ரொட்டி சாப்பிடு, தங்கம் தங்கம். ஆ சாப்பிடு சாப்பிடு, ரொட்டி தின்னு. நான் ரெண்டு ரொட்டி போடுறேன் அம்மா, சாப்பிடு.
ஆள் வாங்க
உட்காந்துக்கிட்டான், கூண்டுக்கு போகலை. இவன் கூ போகலையா, அவளும் போகலையா. ரெண்டு பேரும் சமத்து பண்ணி படுத்துருக்க பாருங்க. இங்கே இருங்க, இது இங்கிட்டு திரும்பி அது அங்கே.
உனக்கானது எனக்காக
ம் அவளே போகல, நான் எதுக்கு போகணும்? இவன் ஆ அவளே கூண்டுக்குள்ளே போகல, நான் எதுக்கு போகணும்? ரெண்டு பேரும் இப்போ அடி உதவாமல் அண்ணன் தம்பி உதவ மாட்டேன். இப்போ ஓத பார் இன்னைக்கு அடி.
கடிச்சிக்கிட்டு இருந்தா ஐயோ இந்த செருப்பு கொள்ள வலைன்னு சொல்லுவானா.
நாலாயிரம் ரூபாயா
இன்னொன்று இதாட்ட கருப்பு இருந்துச்சு இருக்கா இல்லை உள்ளே இருந்துச்சு.
தெரில இருக்கும். நான் இருக்கு.
அது ரெண்டு பேரையும் மாற்றி மாற்றி போட்டு
ஆமாம், அது அது நல்லா இல்லாமல் போச்சு.
ம்
சரி, இது நல்லா இருந்துச்சு. நேற்று தான் சாயந்தரம் மத்தியானம் போட்டு வந்தாங்க அங்கேருந்து வரும்போது.
ம் நேற்று காலையில் நான் மழை வந்து வீடு கூட்டுனா அப்போ இங்கே தூக்கி வச்சுருந்தேன். வெள்ளை செருப்பு போட்டு போயிட்டேன். ஷூ ஆ அதே
அப்புறமே மத்தியானம் இதை தான் போட்டு வந்தாங்க நேற்று மத்தியானம். அது எப்படி வந்து எங்கன்னா கழட்டுச்சுன்னு எனக்கு அந்த வாசப்படியில் தான் கழட்டினாங்க இருப்பாங்க.
ம் இந்த கருப்பையும் காணோம்.
எப்படி வந்து தெரில, கருப்பு இது இல்லை, வெள்ளை செருப்பு போட்டுக்குவாங்க விடுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். புட்டு கிடக்கு தரன்னு கிளம்பிட்டானா ரொட்டி எடுத்துகிட்டு வரேன்.
ஆ வேணாம் வச்சுட்டு அது இந்த பக்கம்.
ரெண்டு பேரும் முத்துக்குறும்பே மாயா ஓடி கால் வலிக்க போகுது முத்துக்குறும்பனுக்கு. அவனுக்கு ஏறினா காலில் புண்ணு இருக்குது. இங்கே வாங்க ரெண்டு பேரும். முத்துக்குறும்பு இந்தாடி மாயா, மாயா இந்தா இந்தா வாங்க வா. முத்து இந்தையா. தர்ணு தர்ணு எங்கிட்டு சத்தம் கேட்குது?
இந்தா சேட்டை பண்ணுது. செருப்பை பிச்சது யாரு? செருப்பை பிச்சது யாரு? ஆ, செருப்பை பிச்சது யாரு? டேய், செருப்பை பிச்சது யாரியா? செருப்பை பிச்சது யாரு? செருப்பு பிச்சது யார்? இங்கே வா, ரெண்டு சண்டை கட்டக்கூடாது. போ, ஓடியா, வா வா, வந்துரு, வா வா, ஓடு. சேட்டை ரொம்ப சேட்டை பண்ணுறீங்க. டாடியோட செருப்பை பிச்சுப்புட்டு யாருன்னு கேட்டால் பொய் பொய்யா பேசுகிறீங்க. மாயா தானே? ஏ, நீ நடையே உன் நடையை பார்த்தே கண்டுபிடிச்சேன்டி. இந்த செருப்பு டாடி செருப்பு பாவம், நேற்று எப்படி போட்டிருந்தாங்க, நேற்று தான் கொண்டு வந்து கழட்டி போட்டாங்க. சாயந்தரம் எங்கிட்டும் போயிட்டு வந்து எப்படி பிச்சிருக்கானுங்க பாரு செருப்பை. ஆ, டாடி செருப்பு இப்படி பிக்கலாமா? கெட்ட பழக்கமாக பழகுங்க. ஐயோ, மேலே செருப்பு பட்டுருச்சு. ஆ, டாடி செருப்பு ஏன் பிச்ச? நீ தானே பிச்ச? ஆ, தண்ணி நீ குடிச்சு குடிச்சு காமிக்கும் போதே தெரிய முடியும் எனக்கு. அவ்வளோ வாய் வலிக்க வலிக்க பிச்சிருந்துருக்க. ஆ, கெட்ட வேலை பார்க்காதன்னு சொல்லியிருக்கேன்லடி உன்னைய. ஆ, உன்னைய ரெண்டு பேர்த்தையும் சொன்னேனா இல்லையா? எத்தனை ஓட்டம் ஓடுறீங்க ரெண்டு பேரும்? தருண் வா, நம்ம அம்மா போய் ரொட்டி எடுத்துகிட்டு வரேன். மயில் வந்தால் விரட்டக்கூடாது சரியா? ஆ, பப்புக்குட்டி அம்மா ரொட்டி எடுத்துகிட்டு வரேன். ஆ, டெய்லி மயிலுக்கு சாப்பாடு வச்சா மயில் சாப்பாடு வந்தால் அத்தனை பேர் ரெண்டு பேரும் பாய்ச்சல் ஒரே பாய்ச்சலில் விரட்டி போடுறானுங்க. அதுக்கு பூரா ஓடிடுதுங்க. இதான் இதுக்குள்ளே சாப்பாடு வச்சா அழகாக பூராமே சாப்பிடுங்க. ஒரு எட்டு மயில் இருக்குது. கதவு திறக்கிற சத்தம் கேட்குது. செருப்பை பிச்சது இவ தானா? இவ தானா? ம், அவன் இவன் சொல்லி விரட்டுறான்.
அவன்
ஆ, அவனுக்கு பிக்க தெரியாது. இவ தான் அந்த வேலை பார்ப்பா.
நீதானா?
ஆமாம்,
இந்த என் செருப்பு நேற்று உள்ள வைக்கல, இது மேலே வச்சிருந்துருக்கேன்.
அது எப்படி தான் இவங்க செருப்பு கண்டு வந்து செத்தனாலும் இப்போ ஒன்று கூட இல்லாமல் மேலே தூக்கி வைப்போம்.
இது ரெண்டும் இங்கே கூடக்குள்ள இருந்து இங்கே வச்சிருந்தேன்.
ஆ, யாரோ போட்டு.
ரெண்டாவது வந்து எடுத்து.